Virakesari நேயர்களுக்கு மீண்டும் அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து எமது நேரலையோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். அதற்கு முதற்கண் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல், அதாவது இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்திய தேர்தலாக கடந்த ஜனாதிபதி தேர்தல் அமைந்திருந்தது. இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் பாரம்பரிய இரண்டு கட்சிகளையும் தோற்கடித்து புதிய ஒரு கட்சி முதல் முறையாக வெற்றியடைந்து அந்த கட்சியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அதற்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தி இரண்டாவதாக சந்தித்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலிலும் கூட இலங்கை வரலாற்றில் இதுவரையிலும் எந்த ஒரு கட்சியும் பெறாத அளவு ஆசனங்களை பெற்று அவர்கள் ஆட்சியை அமைத்தார்கள். குறிப்பாக 159 ஆசனங்களை பெற்று 3/2 பெரும்பான்மையுடன் அவர்கள் ஆட்சி அமைத்திருந்தது நீங்கள் அறிந்த விடயம். அதே போன்று அவர்கள் சந்திக்கின்ற மூன்றாவது தேர்தலாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் அமைந்திருக்கின்றது. இந்த தேர்தல் நேற்றைய தினத்தில் காலை 7 மணிக்கு ஆரம்பித்து பிற்பகல் 4 மணி வரை அமைதியாக நடைபெற்றது. அதன் பின்னர் அன்றைய இரவே தேர்தல் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு பெறுபேறுகள் அறிவிக்கப்பட்டது. நாங்களும் தொடர்ச்சியாக அந்த பெறுபேறுகளை அறிவித்து வந்தோம். அதாவது இன்று அதிகாலை 4:30 மணி வரை கிடைக்கப்பெற்ற பெறுபேறுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் இதுவரையிலும் ஒட்டுமொத்தமாக 1 மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று 1000க்கும் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கின்றது. இதுவரை காலமும் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் இந்த அளவு வாக்குகளை அவர்கள் பெறவில்லை, இந்த அளவு ஆசனங்களை அவர்கள் பெறவில்லை. இன்னும் ஒட்டுமொத்த தேர்தல் முடிவும் அறிவிக்கப்படாத நிலையில் தொடர்ந்தும் முன்னிலையில் இருக்கின்றார்கள். அநேகமான தொகுதிகளை, அநேகமான சபைகளை அவர்கள் கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.